போ போ போ.
அடியா வேகமா அடியா, வேகமா அடிச்சா தானே போவா.
வெளியே வர.
கைய மேல தூக்கு, கைய மேல தூக்கு. ஆ மேல தூக்கி அடி.
அப்ப இப்ப மூணு மூணு பேரு.
யாரு மூணு பேரு? உனக்கு கீழே நிக்க ஆகலையா?
அவன் நான் ஒண்ணு ஒரு வாட்டி தான் அடிச்சான்.
யாரு?
இரு.
திருக்குட்டி ஒரு வாட்டி தான் அடிச்சானா? அவன் இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஏத்தி விட்டா அவங்க ரெண்டு பேரும் இப்ப கீழே வருவாங்க.
ஏய் ஏறு மேலே ஏறு, போதும் ஏறு. ஏறான் குரங்குட்டியா கலவை. டேய்
இந்த ஒரு டைம் நீச்சல் அடிச்சுட்டு போயிரியா?
டேய் குரங்குட்டியே ஏறுற மேலே.
வா, கையில போடு, கையில போதே ஒன்றும் ஆகாது. படுத்துக்க. ஆ கால் அடி அடி, நீச்சல் அடி அடி அடி, அவ்வளவுதான். அதே மாதிரி அடி அடி அடி, வேகமா அடி. இங்க பாரு, ஒரு கைய இப்படி வையா நில்ல, ஒரு கை இப்படி, ஒரு கை இப்படி, எப்படியா இப்படிதான் அடிக்கணும். சரியா?
அவங்க தண்ணியா மேல சும்மா
ஏய்
அடிக்கிறியா? அடி அடி.
தண்ணியா அதுக்குள்ள போய்.
ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அடி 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 அடி. கையை தூக்கு, மேல தூக்கு, காலை உத, காலை உத. ஆ போ, பைப்புக்கு போ, பைப்புக்கு போ. பைப் பைப் புடி. ஏய் குரல கத்திரிக்கிறா நீச்சல். டேய் குரல கத்திரிக்கிறா.
அப்ப மேல் மேல் மேல்.
ஆ பைப்புடி பைப்புடி பைப்பு.
திரும்ப கை வலிக்குது. அப்பா அப்பா வெளியே வெளியே.
ஆ வா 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 வா, இங்க வா, கை கொடு. அடி நீச்சல் அடி, ஒத்த கையில அடிச்சுன்னு வா. ஒத்த கையில அடி அடி அடி. ஒத்த கையிலே அடிக்க மாட்டேன்ற போனா. அடி அடி,
அப்பா அப்பா ஊட
நீ அதை போல் பண்ணுவியா?
நான் புடிச்சுக்கிறேன் புடிச்சுக்கிறேன், நான் புடிச்சுக்கிறேன். நீ அடி.
நீ பண்ணுவியா அதை போல?
ஆ அடி
இப்ப பண்ண மாட்டேன். அப்படியே அம்மா அம்மா
அடி.
பண்ணி நான் போடலடா கொகலை.
ஆ அடி. ஆ போலாம் அடி. நான் புடிச்சுக்கிறேன். அடி
நீ பண்ணுவியா அதை போல? நான் போட மாட்டேன். நீ பண்ணுவியா?
அடி, கையால அடி. நான் ஆ அப்படியே அடிக்கிற மாதிரி அடி.
ஆ தண்ணியில் இறங்கி பண்ணுவியா?
ஆ அதே தான் அதே தான் அடி.
பத்து யானிட வந்து நான்
ஆ சூப்பரா அடிக்கிறேன் அடி. படியாண்ட போ, படியாண்ட போ, படியாண்ட போ, படியாண்ட
உச்சா சட்டியில உச்சா போய்க்கிறான் கொகலை.
நானே
படியாண்ட போ. புடிச்சுக்கிறேன்.
நீ நல்ல புள்ளம்மா, நீ தான் நல்ல புள்ள.
குஜோ தெரியுங்க.
உன் பேர் என்னம்மா?
சரி மேலே ஏறி போ. போதுமா?
திரு திருச்செம்பலம். உன் உன் பேர் தான் கேட்டேன்.
போ,
யா பெரிய.
பொறுமையா போ.
ஏழனி.
நீ வாடா, நீ ஒழுங்கா அடினா
பொறுமையாவாம்மா, கீழே பார்த்து வா. கல் வழிக்கு ஊந்துட போற, கீழே பார்த்து வா.
இரு இரு. ஆ ஆ சரி, நாளைக்கு அடிக்கலாம் போ. ஆ அடி அடி, ரெண்டு கையால காலால அடி. விட மாட்டேன் விட மாட்டேன், அடி வேகமா அடி. காலை ஊத்த காலை ஊத்த. அவ்வளவுதான் அவ்வளவுதான், இதே தான் நீச்சல். போ போ, அப்படியே அடிச்சுன்னு போ.
பார்த்து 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 பார்த்து.
இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ, பைப்பாண்ட போ, பைப்பாண்ட போ.
ஆ
நான் விட மாட்டேன்டா.
எடையை செருப்பு எடையை எத்தனை வந்துரு. அங்கே போடக்கூடாது, செருப்பு வகிக்கும். செருப்பை கையில் எத்தனை வா.
ஆ முள்ளு போட்டுக்கலாம்.
முள்ள இருக்கும்.
பாத்தியா மேல வந்தோடனே சவுண்ட பாத்தியா?
பைத்தியக்காராடே, எதுக்குடா இந்த மாதிரி கஷ்டப்படுத்துற? அதுக்கு ஒன்று
கடை விடு சும்மா. வாமா, ஏன் நீ நீ வா
பொறுமையாக போ, பொறுமையாக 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 போனோம், பொறுமையாக போனோம்.
செப்பல் அங்கே.
கல்லில் ஏய் ரா, அது போட்டான். அடுத்தது நீ செருப்பு இங்கே கிட்ட விடு. ஆ அங்கே தான் விடு. ஒரு ஒரு செருப்பாக கைட்டு கல்லில் பொறுமையாக இறங்கு. கல் வகிக்கிட்டு போதே பொறுமையாக போ. ஐயோ ஐயோ ஐயோ,
வா வா வா. ஒன்னாவது ஒன்னாவது.
பைத்தியக்காரனா புள்ளை முள்ளு போத்துக்கிச்சு. ஒன்றாவதான் முள்ளு மூணு நேரம் கிணத்துல விழுந்துருக்கான்.
ஆ இறங்கி வாமா. முள்ளா போட்டுட்டியா?
இருமா இருமா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, இருமா இருமா.
நான் முள்ளு போத்துச்சா?
அப்பாடா,
ஆ காலை கீழே வைய.
த கீதுரா கீதுரா, காலில் முள்ளுக்குதுரா, தூக்குடா காலை மேலே.
காலை தூக்கு, ஒரு காலை தூக்கு,
நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் இட்டுன்னு வராத அடிங்க.
இந்த காலை தூக்கு.
நேரம் அது தூ எகிரி கிணத்துல விழுந்து போச்சுன்னா என்ன பண்ணுவா? பைத்தியக்காரனா நீ?
ஏறி கிணத்துல அம்மா குதிப்பா?
ஆ குதிக்க அது தவறி ஊந்துடுவான் அப்படியே.
இங்கேருந்தே குதிக்கிறியா? சரி வா, இறங்கி வா, ஒழுங்கா வா.
ஏ இங்கே ஏறி போ, அப்புறமா போ வா. அவங்க மேலே வரட்டும் வா. சரி அப்புறம் வா, இஷ்டம் போ, போ இறங்கி போ.
இரு இரு.
கலவை எல்லாம் மிஞ்சிலாக்குதுங்கடா இதுங்க.
திரும்ப கை வலி, திரும்ப
ஆ வலிக்கும் வலிக்கும். வா வா, இங்கே வந்து நில்லு வா. விடு விடு விட்டு அடி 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 அடி. நீச்சல் அடி, ஒத்த அடி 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 அடி. நான் தான் பிடிச்சிக்கிறேன். வா வா, நீ படியில் நடந்து வா, படியில் நடந்து வா.
ஏய் பொறுமையாக இறங்கு, ஊந்துட போகிறோம், இறங்கு பொறுமையாக இறங்கு, உக்காந்து உக்காந்து இறங்கு.
ஆ இப்படியே நடந்தியா? அக்கா எப்படி தெரியுமா காலா கீழே விட்டுச்சு கிணத்துல. சரி வா.
காலில் முள்ளுக்குது பாரு ஒரு காலில்.
இரு இரு இரா, நீ மட்டும் பயப்படாம பொறுமையா நான் எப்படி சொல்லி கொடுத்தாப்பா? ஆ அவ்வளோதான். அடி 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 அடி, அவ்வளோதான். அடி அடி அடி, பை பிடிச்சிக்க பை பிடிச்சிக்க. Very good. இவ்வளோதான் நீச்சல். அக்கா தான் பயப்படுது.
ஏய் ஏய்
ஆ அவன் வர அக்கா எப்படி வாங்கி வர ஒன்று வாங்கி வர. வா இப்போ அப்பா பார்த்து அடிச்சுன்னு வா. இந்தா. வா, ஒன்றாவது ஒன்றாவது. அப்பா கை பிடிச்சிக்க. படி பைப் மேலே ஏறி உட்காரு. இந்த பக்கம் ஏறி உட்காரு, இந்த பக்கம் ஏறி உட்காரு. நான் வரட்டா நான் வரட்டா? விட்டுரு விட்டுரு விட்டுரு, பைப் விட்டுரு. இப்படி வா, ஏன் பக்கம் வா. ஆ ஏறி உட்காந்துனியா? ஆ உட்காந்துனியா? சரி வா, இப்போ வா, படிக்க போயிடலாம். படிக்க போலாமா? நீச்சல் அடி. நான் அப்பா சொல்லி கொடுத்த மாதிரி அடி. அப்பா ரெண்டு கையில் அடி. நான் பிடிச்சிக்கிறேன் அப்பா. அடி ரெண்டு கையில் அடி. ஆ அடி அடி அடி. இந்த பக்கம் இந்த பக்கம் போ. கபில பக்கம் போ, கபில பக்கம் போ, கபில பக்கம் போ. ஆ அடி அடி, வேகமாடி வேகமாடி. ஓய் சூப்பர் சூப்பர் சூப்பர். கால் நில்லு. ஓகே அவ்வளவுதான். நீ வா. ஏ கபில் எங்கேயா பிடிச்சிக்க பாப்பா. நீ அதே மாதிரி அடிக்கணும்னா அடிக்கணும்னா உள்ள தூக்கி கிடச்சிருவோம். நீ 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 மாமா கூட தான் வரணும். ஹேய் அண்ணா இருக்கானா? அண்ணா இல்ல? சரி நான் இப்போ வயிற்று பிடிச்சிக்கிறேன். அடி நான் நீச்சல் அடி. நான் மாமா நான் குட்டியா. டேய் யார் நீ பார்த்த கொஞ்சமாவது போயிடுச்சா? நான் பிடிக்கிறேன் அடி. சரி அடி அடி. ஆ
ஏய் ரா உர்றா, கை உர்றா, கம்னுறா கம்னுறா, எதுவும் பண்ணக்கூடாது.
கம்மு நில்றா. ஆ அடி நீச்சல் அடி. இங்க பாரு, என்ன பாரு. வேணாம் வேணாம், ஜெட்டி அவ இருக்கட்டும். இது பாரு, இப்படி இப்படி அடி. நான் இப்படி பிடிச்சிக்கிறேன், ரெண்டு கையால பிடிச்சிக்கிறேன் நானு. நீ அடி, நான் பிடிச்சிக்கிறேன்டா.
ஹலோ,
மாமா நான் இருக்கிறேன், அப்படி அடி. அவ்வளவுதான். அடி, ஜோரா அடி, ஜோரா அடி, இல்லைன்னா உள்ள விட்டுருவேன்.
ஆ சொல்லுங்க யாரு?
அப்ப வந்து அடி, காலை வத, காலை வத.
ஹலோ
ஆ அவ்வளவுதான். அடி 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 அடி, அவ்வளவுதான்.
சொல்லுங்க யாரு?
அடி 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 அடி.
சொல்லுமா.
பைப் புடி, பைப் புடி. வெரி குட், அவ்வளவுதான். ஏ பைப் மேல ஏறி உட்காரு, பைப் மேல ஏறி உட்காரு.
மா கிணத்துல இறங்கக்கூடாது, கம்னு இருக்கும் நேரம். சொல்லுங்க,
இந்த பக்கம், இந்த பக்கம். ஆ அவ்வளவுதான்.
கேக்குதா? கேக்குதா இல்லையா?
சூப்பரா உட்காந்துட்டாங்க பாத்தியா? நீ வாமா, அப்படியே
மா நான் கயனிக்கு வந்துக்கிறேம்மா. என்னம்மா?
சரி வா. ஆ சரி வா.
ஹலோ ஹலோ, யார் ஏஞ்சி வரல?
இங்க போலாம், இங்க போலாம் நம்ம.
மா கிணத்துல இறங்கக்கூடாது, அங்கே இரு, உள்ளே இறங்கக்கூடாது.
வா, முள்ளு குத்து பொத்துறோம்.
சொல்லுங்க.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
ஹலோ சொல்.
நீ அடி,
ஆ
நீச்சல் அடிமா.
குமாரானந்தான் தான்.
இல்ல யாய் நல்லா அடிக்குது அங்க பாரு.
ஏம்மா என்னம்மா?
வாய மூடி, வாய மூடிக்கு, தண்ணி உள்ள போயிடும். வாய மூடிக்கு. ஆ அவங்ககிட்ட போ, டபுள்கிட்ட போ.
மாட்டுக்கு வந்து மா மருமகன் தான் வேலை சொல்லணுன்ட்டாரு, அவர் போதையில் இருக்கிறாராம், அதனால் வந்துட்டேன்.
ஆ படி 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 நில்லுங்க.
ஐயய்யா, ஆ ஆ
அங்க உட்காரு, உட்காரு.
சரி சரி, போய் போதை தெளிக்கிற மாதிரி வேணா கூட தெளிட்டோம், தண்ணி கிண்ணி ஊற்றுங்க.
சரி அங்கே போட்டு, அங்கே போட்டு. வா ஏறுமா.
காசு எப்படி சிக்குது அவருக்கு?
வா பூரா முள்ளு முள்ளுல வந்து கத்தனா அடிச்சிருவேன்.
காசு எப்படி சிக்குது அவருக்கு சரக்கு வாங்க?
கண்டு எகிரி எகிரி குச்சுன்னா காலில் நிறைய தான் போகும்.
ஏன் நீ பிடுங்க வேண்டியது தானே வீட்டில், அந்த செலவுக்குது இந்த செலவுக்குதுன்னு.
ஆ நீ அடிச்சா பாப்பா வச்சுச்சு. இவன் தான் அடிக்க மாட்டான்.
அப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கஷ்டமா இல்லையா?
நான் பிடிச்சிருக்கேன் வா. சரி வா, விட மாட்டேன்.
ஆ
நான் தான் ஜட்டி பிடிச்சி நினைக்கிறேன். நான் எங்க விடுவேன்?
ஆ
ஏய் அங்க விட்றா, அவன் தான் நின்னுங்கிறான். அடி அடி அடி, திருப்பி அடி அடி, நல்லா ஜோரா அடி.
ஆ ஏய் உள்ளே போகக்கூடாது, தண்ணி உள்ளே போகக்கூடாது, மேலே இருங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
வா மேலே ஏறி உட்காரு. வா திருப்பி நம்ம போலாம் வா. திருப்பி வா. நான் பிடிச்சிக்கிறேன் வாடா. அப்பா மாமா பிடிச்சிக்கிறேன் வா.
ஆ ஆ
அடி.
ஆ ஆ
நீ அங்கே உட்காருமா, நீ அங்கே உட்காரு.
ஏதோ கஞ்சி போதையில் இருந்தால் விட்றாதீங்க.
ஆ அடி அடி. நான் எல்லாம் விட்டுருவேன் உள்ள உள்ள விட்டுருவேன்.
ஆ ஆ
நீச்சல் அடிக்கலாம்.
ஏய் மேலே இட்டுனோட மொத.
அடி இதோ உட்காரு. அட்ரா நீச்சல் அட்ரா, காலை ஓடுறா.
ஆ ஆ
இங்க பாருடா, நான் இப்படி பிடிக்கிறேன், கையால அடி. நான் ஜட்டி பிடிச்சினேன்.
ஆ ஆ
ஆ பாரு பாரு, நான் நான் பிடிச்சினேன், நான் பிடிச்சிக்கிறேன்டா.
ஆ
நீ அப்படியே கவுந்துட போற உள்ள.
ஏய் நீசங்கத்தை ஏற்று ஏற்றுனோடா மேலே. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. நீ பசங்க நீ சரி, நான் நாலு பசங்க மொத்தமாக கிணத்துல இறக்கி விட்டான், அதனால் மிரட்டிங்கிறேன்.
சரி ஏறு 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 ஏறு.
ஹலோ
நீ நீ உட்காரு. நீ மேலே ஏறு, நீ மேலே ஏறு, மேலே போ.
ஹலோ.
நீ இரு, நீ இரு, நீங்க ரெண்டு பேரும் இருங்க. நீ மேலே போ,
ஏய் இத்ரா, ஏய் என் பேச்சு கேள்ற, இட்டுன்னு வாடா.
மேலே ஏறா, மேலே ஏறா. ஆ ஏ ஏ ஏத்திட்டு ஏத்திட்டுலாம்.
ஏறுறா மேலே ஃபஸ்ட் ஏறுறா.
ஏ வாடா ஏறா.
நான் சொல்கிற மாதிரி கேனை ஏற்றுன்னு வந்து கற்றுக்குறேன், அந்த மாதிரிலாம் கற்றுக் கொடுக்காத. பசங்க தவறும் தப்பும். ஏறு மேலே பா முதல்ல.
நீ நில்லு நில்லு.
அப்பாரு அங்கே பாரு, அங்கே பாரு, பொறை ஏறிச்சு பாரு.
ஒரே ஏறிச்சா? தண்ணி குடிச்சியா?
ஏய் பொறுமையா வா,
வாடா. காடுதா காடுதா தொண்டா? ஆ தொண்டை காடுதா?
ஏய் பொறுமையா வா. நீ இருமா, அவன் ஏறட்டும், அப்புறம் ஏறும்.
வாடா. மா அங்க முள்ளு பக்கம். ஏய் முள்ளு பக்கம்டா, உசாராயிரு.
ஏய் உன் செருப்பு கையில் எடுத்துன்னு வா, இப்படி வா. அங்கே போகாத, முள்ளு போக்கும்.
நீச்சல் அட்றா, அட்றா நீச்சல்.
செருப்பு கையில் எடு மொத. உன் செருப்பு எது?
அடி அடி அடி.
ஏய் டேய் லவடிக்க பால்
கைய முடி உன்னை ஈத்துருவான் உள்ள நாயா. சரி போங்க, போலாமா? தலையை தோட, தலையை தலை பூரா மண்ணு, தலை முள்ளு.
கையில் ஏற்றுக்குமா, அப்படியே இங்கே வந்து போட்டுக்குமா. செருப்பு ரெண்டு செருப்பு கையில் எடுமா பாப்பா.
ஆ தலையை தோடு, தலையை தோட, தலையை தோட. நல்லா
கையில் செருப்பு ஏற்றுன்னு வா டக்குன்னு. ஐயோ
நல்லா தோட. நான் புடிச்சுக்கிறேன்டா, நான் புடிச்சுக்கிறேன்டா.
ஏய் செருப்பு ஏற்றுன்னு வா, இந்தாண்ட வா, அங்கே நிற்கக்கூடாது, வா டக்குன்னு வா.
ஆ
இது பரவாயில்ல, ஏற்றுனுவா, நான் எடுத்து தரேன், ஏற்றுனுவா. ரெண்டு செருப்பு கையில் ஏற்றுனுவா,
இங்க வா, இங்க வா, இங்க வா. மேலே போடா,
அப்படியே வா. அப்போ இங்கே வந்து போட்டுக்கலாம் வா. அங்கெல்லாம் முள்ளு இல்லை வா.
மேலே ஏறு, மேலே ஏறு. போயிட்டு ஜட்டி கைட்டா துணி போடுங்க எல்லாம்.
இங்கே முள்ளு இல்லை, இந்த வழியால வா. அங்கே போனாதான் முள்ளு, என் பேச்சு கேட்டு வா. வா இப்படி வா.
அடி நல்லா வேகமா.
ஐயய்யோ இந்த மாதிரி பசங்க எங்கன்னா கிணத்துல கிணத்துல உயிரத்துக்கு கொண்டு வந்து விட்டு வேடி காட்டினுங்கிறான் பைத்தியக்காரன் இவன்.
பைப்பு கிட்ட இல்ல, பைப்பு கிட்ட போ, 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 பைப்பு கிட்ட போ, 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 போ. புடிச்சிட்ட. Very good, very good.
அவன் அறிவே இல்லை இவனுக்கு கொஞ்சம் கூட.
ஏய் என்னண்ணா?
ஏய் ஏ இட்டுன்னு வாடா,
போ
எல்லாம் முள்ளு போத்துன்னு கராமுறான்னு கத்துது. வாமா இந்தாண்ட வந்துருமா, வாமா, அங்கே இருக்கக்கூடாது.
போ போ போ. வா.
அந்த வக்கால வைப்பாரு.
அடி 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 நீச்சல் அடி. ஆ இரு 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 இரு. ஆ இரு, நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், இரு. ஆ அடி அடி அடி. போ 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 போ.
இவங்க இவங்க நாலு பேரில் அது மட்டும் தான் கொஞ்சம் தைரியமா அடிக்குது, மீதிலெல்லாம் வேஸ்ட்டு.
பைப்பு புடி, பைப்பு புடி, பைப்பு புடி.
அந்த வக்கால அந்த வக்கால வேஸ்ட்டு, சின்னது அது.
அது கொஞ்ச நேரம் சரியா போயிடும்.
அது கொஞ்சம் தைரியமாகுது. அது வைக்கிறான் பாரு, அவன் தைரியமாக இருக்கிறானாச்சும் அந்த வக்கால வேஸ்ட்டு.
அலறான்.
ஆமாம்.
என்ன தண்ணி குடிச்சிட்டியா? ஆ
தண்ணி.
அங்க வரவா? ஏன்
அப்பா
இப்போ வா.
அப்பா
ஆ விடு,
ஏய் டே பைத்தியக்காரா, டே ஏறாவா, ஏ ஏறி வாடா.
பைப்பு விடு. ஆ சொன்ன.
மேனு ஏழா போகுது, இப்போ தானே கிணத்துல இறக்கி விட்டேன்.
ஆ போ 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 போ. அடி அடி அடி.
அப்பா.
எப்பா
அடிமா அடிமா
என்னத்துக்கு கூப்பிட்றப்ப?
அடி அடி அடி.
குடிக்க போறியா?
அவ்வளவுதான், அடி அடி அடி.
தண்ணி தாமாக்குதா?
போ போ போ, புடி கல்ல புடியா.
ஆடா கடவுளே, இந்த தண்ணி குடிக்கக்கூடாதும்மா, வீட்டில் போய் குடிச்சிக்கலாம் விடு, சளி பிடிச்சிக்கும்.
ஏட்டியா? ஆ போங்க, அப்படியே போங்க போங்க.
அப்பா, ஏன் செருப்பு ஃபுல்லா முள்ளு.
ஆ
ஏன் செருப்பு ஃபுல்லா ஒரு முள்ளு.
உள்ளக்குதா? இந்த வர போ.
ஆமா.
நடுக்குதாட்டுங்குது கலவைக்கு கோணம்.
முள்ளு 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 முள்ளு.
டேய் அவன நானே இதுல வந்துக்கிறான்பா. சிவப்பு கலர் லைட் ஸ்டாப் பண்றேன். நோ, சிவப்பு கலர் லைட் ஸ்டாப் பண்றேன்.
ஓ.
முள்ளு.